கோடியில் ஒருவருக்கு வரும் வினோத நோயால் 5 மாத பெண் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த குழந்தை உயிர் பிழைக்க ஒரு மாதத்திற்குள் 16 கோடிக்கு ஊசி போட வேண்டும் என்பதால் பெற்றோருடன் சேர்ந்து உள்ளூர் வாசிகளும் நிதி திரட்டி வருகின்றனர்.
உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. எத்தனாவது படிக்கிற? எவ்வளவு நாளா சேர்த்து வச்சீங்க? இப்போ இந்த பணத்தை எதுக்கு கொடுக்கறதுக்கு வந்துருக்கீங்க? பாப்பாவுக்காக கொடுக்க வந்தீங்களா? 1.5 வருஷம் சேர்த்து வச்ச பணத்தை பாப்பாவுக்காக கொடுக்க வந்துருக்கீங்களா? ரொம்ப நன்றி. Super, very good.
Thiruvarur மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த மதியழகன் சௌந்தர்யா தம்பதிக்கு வர்ணிகாஸ்ரீ என்கிற 5 மாத பெண் குழந்தை உள்ளது. வர்ணிகாஸ்ரீக்கு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தலை நிற்காமல் கை கால் அசைவு இல்லாமல் இருந்துள்ளது. இதையடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையை காண்பித்தனர். குழந்தையின் உடல் தசை பலவீனமாக இருக்கிறது என்றும் இந்த நோய் SMA stage 1 முதுகெலும்பு தசைநார் வலுவிழப்பு நோய், இதற்கான ஊசி வெளிநாடுகளில் மட்டுமே கிடைக்கும், அதன் விலை 16 கோடி ரூபாய் இருக்கும். இந்த ஊசி மருந்தை ஒரு மாதத்திற்குள் செலுத்தவில்லை என்றால் குழந்தை 6 மாதத்தில் இறந்துவிடும் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து செய்வதறியாது திகைத்த பெற்றோர்கள் இது குறித்து சோசியல் மீடியாவில் உதவி கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளனர். இதில் தங்கள் குழந்தை உயிர் பிழைக்க உதவுமாறும் தங்களால் முடிந்த பண உதவியை தங்களுக்கு செய்யும்படியும் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
என் குழந்தைக்கு 5 மாதம் ஆகுது. அவளுக்கு வந்து SMA type 1 அப்படின்ற டிசீஸ், ரேரான ஜெனட்டிக் டிசீஸ் டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என் குழந்தை வந்து பிறந்து நல்லா தான் இருந்தாங்க. அவங்க ஒரு 2-3 மாதம் நல்லா தான் இருந்தாங்க. 3வது மாதம் தலை நிற்கலை அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணோம். கை கால் லிம் மூமெண்ட்ஸுமே இல்லை. ஸோ பீடியாட்ரிக் நியூரோ கிட்ட எங்களை சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஜெனட்டிக் டெஸ்ட் ஒன்று எடுக்க சொன்னாங்க, பிளட் டெஸ்ட். ஸோ அந்த பிளட் டெஸ்ட் மூலமாக பாப்பாவுக்கு வந்து SMA type 1 அப்படின்னு ஒரு அரிய வகை, அதாவது ரேர் ஜெனட்டிக் டிசீஸ், தமிழில் வந்து முதுகெலும்பு தசைநார் சிதைவு வலுவிழப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பாப்பாவுக்கு வந்து அந்த ஒரு டிசீஸ் தான் வந்திருக்கு. ஸோ இதோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து குழந்தைக்கு வந்து 16 கோடி இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது போட்டால் மட்டும்தான் குழந்தைய வந்து சர்வைவல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், இன்னும் பெரிய ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது. அஸ் அ மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக 16 கோடி ஒரு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் செலவு அப்படின்னும் போது அது எங்களால் தாங்கிக்கவே முடியல, யாராலையும் அது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இப்போ இந்த பிரச்சனையை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு வரோம். மக்களாகிய நீங்கள் உங்களோட help சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இப்போ வந்து நாங்கள் போடுற போஸ்ட் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, பப்ளிக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு டொனேட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய், அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபாய், அட்லீஸ்ட் 10 ருபீஸ்னாலும் பரவாயில்ல. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எங்களுக்கு சேவ் பண்ணுங்க. எப்படியாச்சும் என் குழந்தைய நாங்கள் காப்பாற்றணும். அவள் பிறந்தப்ப இருந்த அவகிட்ட இருந்த அந்த சிரிப்பு லைஃப் ஃபுல்லாக அவளுக்கு இருக்கணும். அது ஒரு அந்த ஒரு help மட்டும் எங்களுக்கு நீங்கள் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ இந்த இன்ஜெக்ஷனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்புப்படி இது 16 கோடி சொல்லியிருக்காங்க. இந்த 16 கோடின்றது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக எங்களால் புரட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ மக்களுடைய உதவி எங்களுக்கு வேணும். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த செய்தியை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். அவர் மூலமாக ஏதாவது எங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னா என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்பவே எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதை வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இதை கொண்டு போகிறோம். நாங்கள் அவர்கள் மூலமாக நாங்கள் வந்து எங்களோட குழந்தையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். எங்களுக்கு உதவி அவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள் குழந்தை வருணிகா ஸ்ரீ அவருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கும் பணிவான ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கோம். என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் ஐயா. உங்கள் உதவி எங்களுக்கு என் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு பெரிதும் உதவும். ரொம்ப நன்றி.